அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய கிருபையினால் பரக்கத் பொருந்திய ரபியுல் அவ்வல் உடைய மாதத்தில் நாம் எல்லோரும் இருக்கிறோம். இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் நாம் இன்று சொல்லக்கூடிய இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் அனைவரும் செய்யாமல் இருந்து விடாதீர்கள். கண்டிப்பாக இந்த ஒரு அமலையும் நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ரையும் நீங்கள் இந்த ரபியுல் அவ்வல் மாதம் முடியும் வரை நீங்கள் செய்து வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களினுடைய வாழ்க்கையில் உங்களுக்கென்று எந்த ஒரு சோதனையும் எந்த ஒரு கஷ்டமும் இன்னும் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை நெருங்காது. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்கர். இன்னும் இந்த ஒரு திக்கரை ஓதுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலன் என்னவென்றால், நாம் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும், எவ்வளவு ஒரு சோதனையில் இருந்தாலும், நாம் என்ன ஒரு கவலையில் இருந்தாலும், உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் பிரச்சனைகள் இருக்கும், அல்லது கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்கும், அல்லது வறுமையின் காரணமாக பிரச்சனை இருக்கும், அல்லது கடன் பிரச்சனை இருக்கும். இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய சோதனைகள், நோயினால் பாதிக்கப்பட்டிருப்போம். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள். ஆக இது எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்கர். இந்த ஒரு திக்கரை மட்டும் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் இன்னும் இந்த ஒரு ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் ஓதாமல் விட்டுவிடாதீர்கள். கண்டிப்பாக நீங்கள் கை சேதப்படக்கூடியவர்களாக மாறிவிடுவீர்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, ஒரு தடவை நபி அவர்கள் தன்னுடைய மகளான ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு சென்று இருக்கிறார்கள். அப்போது ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஏதோ ஒரு பிரச்சனையின் காரணமாக, ஏதோ ஒரு கஷ்டத்தின் காரணமாக கவலையோடு உட்கார்ந்துருக்காங்க. அப்போ தன்னுடைய தந்தை வீட்டுக்குள்ளே வரும் பொழுது தன்னுடைய தந்தையை பார்த்து சலாம் சொல்கிறாங்க. தன்னுடைய தந்தை தன்னுடைய பிள்ளையை பார்த்து, உனக்கு என்னாச்சு, ஏன் இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்க, இவ்வளோ கவலையாக உட்காந்துருக்க என்று கேட்கும்போது அந்த பிரச்சனைகளை முன்வைக்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, இந்த ஒரு திக்ரை ஓது, அல்லாஹ் உன்னோட துணை இருப்பான், அல்லாஹ் உன்னுடைய கவலைகளை நீக்கிடுவான் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு திக்ரை கற்றுக் கொடுக்குறாங்க. பிறகு இந்த ஒரு திக்ரை ஹசரத் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களும் அதிகமாக ஓத சொன்னாங்க. எப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜுடைய பயணத்தில் சென்றிருக்கிறார்கள். அப்போது இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த வானத்தை தாண்டி போகும்போது இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ராஹில் அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து, ஜிப்ராஹிலே, உன்னோடு இருக்கிறது யாருப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இவர்தான் முஹம்மத், உம்மத்தி முஹம்மதியா, இவர்தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறுதி நபி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நபியை பார்த்து இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, முஹம்மதே, உன்னுடைய உம்மத்தார்களுக்கு சொர்க்கத்தில் அதிகமாக செடிகளை நடும்படி நீங்கள் ஏவுங்க அப்படிங்கிறாங்க. என்னோட உம்மத்தார்களுக்கு சொர்க்கத்தில் அதிகமாக உலகத்தில் செடியை நட சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ்க்கு ஒன்றுமே புரியலை, என்னடா சொர்க்கத்தில் செடியை நட சொல்கிறாங்களா, என்னடா சொல்கிறாங்க அப்படின்னு திரும்பவும் கேட்குறாங்க. நபியை நீங்கள் என்ன சொல்கிறீங்க புரியலை. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற இந்த ஒரு திக்ரை நீங்கள் அதிகமாக உங்களுடைய உம்மத்தார்களுக்கு ஓத சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய உம்மத்தார்களுக்கு ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திக்ர், இந்த ஒரு திக்ரை இந்த மாதம் முடிவதற்குள் நீங்கள் அனைவரும் அதிக அதிகமாக ஓதிக்கொண்டே இருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய கவலைகள், உங்களுடைய சோதனைகள் எல்லாவற்றையும் நிச்சயமாக அல்லாஹ் நீக்கிவிடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர்.